Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது Kerala வில் வந்து பயங்கரமான நிலச்சரிவு ஏற்பட்டு மக்கள் வந்து நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. கிட்டத்தட்ட இரநூறை தாண்டி போயிட்டு இருக்கு. வயநாடு தொகுதி, குறிப்பாக அந்த தொகுதி யார் எம்பின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த உதவாக்கரை ஒருத்தர் பாராளுமன்றத்தில் போய் ஒன்றுக்கு லாய்க்கு இல்லாத ஒருத்தரை கொண்டு போய் பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவர் ஆக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த துப்பு கெட்ட பப்பு ராகுல் காந்தி, இவர் தான் வந்து அந்த தொகுதியினுடைய எம்பி. இது வரைக்கும் அங்கே போய் பார்க்கல. தொகுதியிலே செத்துட்டு கிடக்கிறானவன் எட்டி பார்க்கல இது வரைக்கும். இவர் அங்கே எங்கே குடிச்சிட்டு என்னத்தை மட்டையாக கிடக்கிறது தெரியல, இன்னும் இது வரைக்கும் வரல. ஆனால் இவர் என்ன சொல்லிட்டு வியாக்கியானம் பேசிட்டு இருந்தார் தெரியுமா? மணிப்பூருக்கு ஏன் பிரதமர் போகவில்லைன்னு வாயினால முழங்கிட்டு இருந்தார். அவருடைய அவருக்கு ஓட்டு போட்ட மக்கள் அங்கே செத்துட்டு கிடக்கான், இது அங்கேருந்து வர்றதுக்கு வலிக்குது அதுக்கு. ஆனால் காரணம் வந்து முத நான் வர மாதிரி ஒரு பில்டப்பு, அதுக்கு பிறகு வரல. ஏன் முத வர்ற மாதிரி இருக்கும்போது அங்கே வயநாடுனாலே நிறைய முஸ்லீம்கள் இருக்காங்க, நிறைய மு செத்துல நிறைய பேர் பாதிக்கப்பட்டது, உயிரிழப்பு நிறைய பேர் முஸ்லீம்கள் நினச்சிட்டாங்க. உடனே கிளம்புற மாதிரி ஒரு பிளான் பண்ணார். அதுக்கு பிறகு பார்த்தாரு, இல்லை இல்லை அங்கே முஸ்லீம்கள் ஒன்றும் பெருசாக பாதிப்பு இல்லை, உயிர் சேதம், இந்துக்காரன் தான் நிறைய பேர் செத்துருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. இந்துக்காரன் உயிரினா இவங்களுக்கு மயிர் தானே, அதனால ப்ரோக்ராம் அப்புறம் தள்ளி வச்சாச்சு. அப்புறம் இன்னைக்கு வந்து நிறைய பேர் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, நீ அந்த தொகுதிக்கு எம்பியாக இருந்து என்ன ஈர வெங்காயத்துக்குங்கிற மாதிரி எல்லாரும் விமர்சனம் பண்ண ஆரம்பித்த உடனே இப்போ தங்கச்சியை கூட்டிகிட்டு நாளைக்கு வர்றதா இப்போ கடைசியாக சொல்லியிருக்காரு. இப்போ நான் உண்மையிலே சொல்ல வந்த விஷயம் அது இல்லை, அது சம்மந்தமான வேறு சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லணும், அதுக்கு தான் நான் வந்தேன். நிலச்சரிவு என்பது அங்கே இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, இரண்டாயிரத்தி இருபதுலேயும் நடந்திருக்கு. இடுக்கி மாவட்டத்தில் இதே மாதிரி எழுபது பேர் செத்து போயிட்டாங்க. தமிழர்கள் எல்லாம் கூட, தமிழ் வம்சாவளி நம்ம இங்கேருந்து பிழைப்புக்கு போனவங்க கூட நிறைய பேர் இறந்தாங்க. அதே மாதிரி இப்போவும் இரநூறுக்கு மேலே, இப்போ இரநூறுக்கு மேலே போயிடும், இப்போ இரநூறு நெருங்கி போயிட்டு இருக்கு, இரநூறு தாண்டியே போயிடும். ஏன்னா அந்த இறந்து போனவங்களுடைய உடலை கண்டுபிடிக்கிறது தான் இங்கே, கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க அந்த சாவி எண்ணிக்கையே கூட்டிகிட்டே போகிறாங்க. அதனால இன்னும் நிறைய பேருடைய உடல் அது எவ்வளவு போகுதுன்னு தெரியல, நிறைய பேர் இன்னும் காணாமல் தான் போயிருக்காங்க. நிறைய வீடுகளே அட்ரஸ் இல்லாமல் பேர்லாம் இருக்குது. அதெல்லாம் எடுக்கும்போது இன்னும் எவ்வளவு வரப்போகுன்னு தெரியல. மிகப்பெரிய அளவில் இது இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் காலையில் அன்னைக்கு மதிய மதியம் வரைக்கும் உள்ள நிலவரப்படி எனக்கு தெரிஞ்சதில் நான் நினச்சேன், இது சம்மந்தப்பட்ட மத்திய அரசு எதாவது அறிவிக்கை ஒன்றும் கொடுக்கலையா என்னவோ தெரியல நமக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இவங்களும் அதே மாதிரி தான் எல்லாரும் சொன்னாங்க. என்னென்னா, இவ்வளோ பெரிய ஒரு பேரிடர், இவ்வளோ பெரிய கடுமையான மழை ஒரே நேரத்தில் கொட்ட போகுது, இதுக்கு வந்து இதெல்லாம் கொட்ட போகுதுங்கிறத ஏன் மத்திய அரசாங்கம் வந்து ஏன் இந்த இவங்களுக்கு தகவல் சொல்லலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த பிரச்சனை ஆக்கிட்டாங்க. பாராளுமன்றத்துலையும் இது சம்மந்தமான கேள்வியெல்லாம் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எழுப்ப ஆரம்பித்ததுக்கு பதில் சொல்கிற விதமாக திரு amitshah அவர்கள் வந்து பாராளுமன்ற மேலவையில் வந்து இதுக்கு விளக்கம் சொல்லியிருக்காங்க, கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு இவர் பதில் சொல்லியிருக்காரு. அப்போ சொல்லும் போது தான் அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது வந்து நாங்கள் வந்து ரெண்டா இருபத்தி மூணு ஜூன் ஜூலை மாதம் இருபத்தி மூணாம் தேதியே நாங்கள் வந்து தகவலை சொல்லிட்டோம். முதல் முறையாக ஏழு தினங்களுக்கு முன்னதாக, அதாவது முப்பதாம் தேதி தான் நமக்கு இது நடந்துச்சு.
இருபத்தி ஏழாம் தேதி வந்து இருபத்தி மூணாம் தேதியே நான் முதல் தகவலை சொல்லிட்டேன். இருபது சென்டிமீட்டர் அளவுக்கு மழை அந்த பகுதியில் கொட்ட போகுது. அதனால பெரிய நிலச்சரிவுகளெல்லாம் ஏற்பட போகுது, அதுக்கு வாய்ப்பு இருக்குது. மக்களுடைய மக்களுடைய உயிருக்கு அதனால பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்னெல்லாம் எடுக்கணுமோ அதெல்லாம் உடனடியாக எடுங்கன்னு சொல்லி இருபத்தி மூணாம் தேதி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இருபத்தி நாலாம் தேதியும் பழையபடி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இருபத்தி அஞ்சாம் தேதியும் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து அவங்க எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து அதே மாதிரி இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மழை கொட்ட போகுதுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இருபது சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்யுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எதையுமே இந்த சோடங்காதில் சங்கு ஊதுன மாதிரி பினராயி விஜயன், ஏன்னா அவங்க சீனாவிலேருந்து சொன்னால் தான் சார் கேட்பாங்க. நீங்கள் எந்த மத்திய அரசெல்லாம் சொன்னால் இவங்க கேட்க மாட்டாங்க. சீனாவில இருந்து இவங்களுக்கு சொல்லணும், சொன்னால் அந்த உத்தரவு மட்டும்தான் இவங்க மதிப்பாங்க, கேட்பாங்க. மத்தியில் பாஜக அரசு இருக்குது, இது வந்து கம்யூனிஸ்ட் அரசு, எப்படி கேட்கும்? கேட்கல. அதனுடைய விளைவு வந்து இன்றைக்கி என்ன போச்சுன்னா இரநூறு உயிர்கள் போச்சுது, ஏராளமான பேர் இன்னும் காணாமல் போயிருக்காங்க. அதெல்லாம் வரும்போது தான் தெரியும். இப்போ இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து இதே மாதிரி அங்கே ஒரு வேற ஒரு இது நடந்துச்சு. என்னென்னா, மிகப்பெரிய மழை ஒரே நேரத்தில் ப அந்த kerala மாவட்டத்தில் மாநிலத்தில் உள்ள மொத்தம் ஐம்பத்தி நாலு அணைகள் அங்கே இருக்குது. அந்த ஐம்பத்தி நாலு அணைகளில் முப்பத்தஞ்சு அணையில் தண்ணியை திறந்து விட்டார் பினராயி விஜயன். இதே பினராயி விஜயன் தான் முப்பத்தி அஞ்சு அணைகளில் ஒரே நேரத்தில் தண்ணியை திறந்து விட்டதுனால kerala மாநிலத்தில் உள்ள பதினாலு மாவட்டங்கள் தண்ணியில் மிதந்தது. இடுக்கி குறி இந்த இடுக்கி அணை, ஆலப்புழா அணை, இந்த அணையிலெல்லாம் அஞ்சஞ்சு மதகுகள் இருக்குது. அஞ்சு மதகையும் ஒரே நேரத்தில் பிடுங்கி விட்டுருக்காங்க. அவ்வளோ தண்ணி பிடுங்கி விட்டாங்க. விட்டதுனால நிறைய இடங்களில் வந்து மாவட்டம், அதாவது பதினாலு மாவட்டங்கள் தண்ணியில் மிதந்துச்சு. இதனால என்ன ஆயிடுச்சுன்னா நானூற்றி எண்பத்தி மூணு பேர் அதில் செத்தாங்க. பதினஞ்சு பேர் இன்னைக்கு வரைக்கும் காணாதவங்க பட்டியலில் தான் இருக்குது, காணாமல் போனவங்க பட்டியலில் இருக்குது. பத்து லட்சம் பேரை வந்து வேறு வேறு இடங்களில் குடியமர்த்தினாங்க. பாதுகாப்பான இடத்துல கொண்டு போய் மாற்றி குடியமர்த்தினாங்க. வீ சொந்த வீடு வாசலெல்லாம் போட்டுக்கிட்டு முகாம்களில் கொண்டு போய் குடியமர்த்தி வச்சாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு இயற்கை பேரிடர், செயற்கையாக உருவாக்குனது அப்படி சொல்லலாம். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, அப்பவும் இதே மாதிரி ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் வானிலை அறிக்கை இதெல்லாம் வச்சு தொகுத்து என்ன என்ன முச் முன்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும், எவ்வளவு மழை பெய்ய போகுது, என்னென்ன மாதிரியான பாதிப்புகளெல்லாம் வருங்கிறத முதலே சொல்லி அணைகளில் எண்பது சதவீதத்துக்கு மேலே தண்ணீர் தேக்க வேண்டாம்னு கொடுத்துட்டாங்க. எண்பது சதவீதம் அளவுக்கு மட்டுமே தண்ணியை வைங்க அணைகளில், அதுக்கு மேலே தண்ணியை தேக்க வேண்டாம்னு சொல்லி இவங்க சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஈர வெங்காயம் என்ன பண்ணிட்டுனா பினராயி விஜயன், நீ என்ன சொல்றது நான் என்ன, நீ என்ன பிஜேபிக்காரன் சொல்றது நான் என்ன கம்யூனிஸ்டுக்காரன் கேட்கறதுங்கிற மனப்பான்மையில் அந்த அவங்க இருந்து கொடுத்த எந்த உத்தரவையும் மதிக்கலை. அவங்க கொடுத்த எந்த எச்சரிக்கையும் இது வந்து கவனத்தில் எடுக்கலை. விளைவு என்ன ஆகி போச்சுதுன்னா எல்லா அணையிலையும் தண்ணி நிரம்பி போச்சு.
எல்லா அணையிலையுமே தண்ணி ஏக மறுகால அளவுக்கு தண்ணி நிரம்புனனால ஒரே நேரத்தில் முப்பத்தஞ்சு இல்லைன்னா அணை உடச்சிடும். அப்போ தண்ணியை என்னமோ திறந்து தான் விடணும். அந்த சூழ்நிலையில தான் முப்பத்தஞ்சு அணையில் ஒரே நேரத்தில் தண்ணியை திறந்து விட்டு Kerala அவ்வளவும் அவுட்டு. இது அவ்வளோத்தையும் பண்ணது அதே பினராயி விஜயன். இப்போ வயநாடு பகுதியில் இந்த மாதிரி அதிகமான மழை கொட்ட போகுது. இருபத்தேழாம் தேதி இருபது சென்டிமீட்டர் மழைக்கு மேலே கொட்ட போகுது. அதுலேருந்து தொடர்ந்து உடனடியாக நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுங்க. நிலச்சரிவு மிகப்பெரிய அளவில் நடக்க போகுது. அதனால் மக்களை பாதுகாப்பான இடத்துக்கு மாற்றுங்க. இதை தொடர்ந்து இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சிலலாம் சொல்லி சொல்லி அவங்களுக்கு அலுத்து போச்சு. இவங்க கேட்கல. ஆனால் இப்போ என்ன அப்படின்னா, இதை ஏன் மத்திய அரசு முதலே சொல்லலைன்னு இப்போ கேள்வி வேற. சரி, இந்த புண்ணாக்கு இதே அரசியல் தானே, திமுக காரன் பண்ணுற அதே அரசியலை தான் காங்கிரஸ் கம்யூனிஸ்டும் பண்ணுது. இதே மாதிரி எங்க கேள்வி கேட்டோன்னே இப்போ இதை போட்டு உடச்சிட்டார் amitshah. ஆனாலும் பாருங்க, நேற்றையிலிருந்தே பாருங்க, எந்த விதத்திலையும் வந்து இந்த அரசாங்கத்தை குறை சொல்லவே இல்லை. அவங்களா முன் வந்து இந்த மாதிரி நாங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையெல்லாம் முதலே கொடுத்தோம், அதை வந்து பினராயி விஜயன் கவர்மெண்ட் கண்டுக்கவே இல்லைன்னு சொல்லலை. என்ன வேலை பார்த்தாங்க அப்படின்னா உடனே இராணுவத்தை அனுப்பி விட்டாங்க. ஏன்னா இராணுவத்தெல்லாம் மத்திய அரசு கட்டுப்பாடுங்கிறன்னு அவங்க தயாராக வச்சுட்டாங்க. பிரச்சனை வரப்போகுதுன்னு முதலே தெரிஞ்சுட்டு அதனால் அதெல்லாம் தயாராக வச்சுக்கிட்டாங்க. அதை அவ்வளோத்தையும் அனுப்பிட்டாங்க. அதாவது இராணுவத்தை அனுப்பிட்டாங்க, கப்பல் படையை அனுப்பிட்டாங்க, விமானப்படையை அனுப்பிட்டாங்க. முப்படைகளும் அங்கே களத்தில் இருக்குது. இது போக பேரிடர் மீட்பு ப குழுவும் அங்கே வந்து ரீச் உடனே சில மணி நேரத்தில் அங்கே கொண்டு போயிட்டாங்க. இதுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே ஆர்எஸ்எஸ் இந்த அந்த தொகுதியினுடைய எம்பி வந்து எப்பவுமே இழிவுபடுத்தி பேசுறது ஆர்எஸ்எஸ்காரனை தான். ஆனால் அந்த ஆர்எஸ்எஸ்காரன் தான் இன்னைக்கு அங்கே போய் நின்னுட்டு உயிர் உயிரை காப்பாற்றுறது ஒரு பக்கம், இறந்து போன உடலை மீட்கிறது இன்னொரு பக்கம், அப்படி இறந்து போன உடல்களை கடைசியை இறுதி சடங்கு செய்ய எரிக்கிறது அந்த வேலை செய்கிறது அதுலேயும் ஆர்எஸ்எஸ்காரன் தான் இப்போ அங்கே ஈடுபட்டுட்டு இருக்கான். இதுதான் உண்மையிலே அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படின்னா நீங்கள் பிஜேபி அரசாங்கம், மத்திய அரசாங்கம் என்ன அறிவுரையை சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம்னு நினைக்கிற ஒரு அரசாங்கத்தை வச்சு என்ன பண்ணுவீங்க? மக்கள் உயிரோட தான் விளையாடிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இது முதல் முறை இல்லை, இதுக்கு முன்னாடியே இதே மாதிரி நடந்திருக்கு, இப்பவும் அதே தான் நடக்குது. தமிழ்நாட்டிலையும் இதே கதை தான். சென்னை வெள்ளம் வந்த போதும் இதே கதை தான். முன்னாடியே சொல்லிட்டாங்க, இவங்க சரியான முன்னேற்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலை. நெல்லை தூத்துக்குடியிலையும் இதே மாதிரி சொன்னாங்க. ஆனால் அதுலேயும் இவங்க கண்டுக்கவே இல்லை. ஆனால் என்ன பண்ணாங்க, இதே ஃபார்மெட் இப்போ சொன்னாங்க பார்த்தீங்களா, மத்திய அரசு ஏன் முன்னவே எச்சரிக்கை சொல்லவில்லைன்னு அதே கதையை இங்கே உருட்டிட்டு கிடந்தாங்க. இன்னுமேலும் அதே மாதிரி உருட்டுவாங்க. மத்திய அரசு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பத்து வருஷத்துக்குள்ள ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கி இந்த வானிலையெல்லாம் நம்ம வந்து இப்போ மற்ற நாடுகள், மேற்கத்திய நாடுகளை விட பின்தங்கி நம்ம இருக்கக்கூடாது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கையெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கிறதுக்கு என்னென்னலாம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தணுமோ அவ்வளோத்தையும் பண்ணி செட்டப்பெல்லாம் உருவாக்கி உடனேக்கு உடன் அந்த வானிலை அறிக்கையிலிருந்து ஆரம்பித்து என்னென்ன எவ்வளோ இது மழை பெய்ய போகுது, இதனால் என்னென்ன பாதிப்பு வருங்கிறதெல்லாம் துல்லியமாக கணித்து அதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மாநில அரசுகளுக்கு உத்தரவிட்டுட்டு இருக்கு, பரிந்துரை பண்ணிட்டு இருக்கு, எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்கு. அந்த எச்சரிக்கையை கூட காலில் போட்டு மிதிப்பேன்னு சொல்லக்கூடிய ஒரு பினராயி விஜயனை எந்த காலில் போட்டு மிதிக்க போறீங்க? இப்போ இவ்வளோத்தையும் சொன்னவர் நான் இதெல்லாம் முத எனக்கு தெரியல, இதெல்லாம் நான் யோசிக்கலை.
இப்போ தான் தெரியுது அவ்வளோ. ஏன்னா நிலச்சரிவு மழை பெய்யும்னு சொல்லுவாங்க, ஆனால் நிலச்சரிவை பற்றி என்ன முன்னெச்சரிக்கை கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சேன். ஆனால் மழை இருபது சென்டிமீட்டருக்கு மேலே பெய்யும் போது அந்த பகுதியில், வயநாடு பகுதியில், அது மலைப்பகுதியில் மழை இருபது சென்டிமீட்டருக்கு மழை கொட்டுனா அது நிலச்சரிவாக மாறும், அதனால நிறைய பாதிப்பு வருங்கிறத கணிச்சு கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க விஞ்ஞானிகள். அதை மத்திய அரசாங்கம் கரெக்டாக தான் எச்சரிக்கையாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீணாக போன இந்த கம்யூனிஸ்ட் நாதாரிகள் ஒழுங்கு அதை கடைபிடிக்காதனால இவ்வளோ பெரிய சேதாரத்தை இன்னைக்கு உருவாக்கி வச்சுருக்காங்க. சேதாரம் வரத்தான் செய்யும், தவிர்க்க முடியாது. ஆனால் உயிர் சேதத்தை தவிர்த்திருக்கலாம்ல, அந்த மக்களை அங்கேருந்து கிளப்பியிருக்கலாம். மூணு நாலு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாங்கல்ல, கிளப்பி விட்டுருக்கலாம்ல, கீழே இறக்கி விட்டுருக்கலாம். ஆனால் பாதுகாப்பு இடம் இடத்துல போய் இருந்திருப்பாங்கல்ல. ஒரு பத்து ஐயாயிரம் பத்தாயிரம் பேரை இறக்கி கொண்டு வர வேண்டியது இருக்கும். அவ்வளோ பேருக்கும் ஒரு வாரம் சாப்பாடு போட வேண்டியிருக்கும், அவ்வளோதானே. இன்னைக்கு அண்ணன் எவ்வளோ உயிரும் காப்பாற்றப்பட்டிருக்கும்ல. மற்ற முக்கியமான பொருட்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. போனால் போட்டு வீடு தானே போகும்ட்டு இருந்திருப்பாங்க. இன்னைக்கு பாருங்கள், அவ்வளோ பேரும் இன்னைக்கு உயிரோடு இல்லாமல் இன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்க. இது அத்தனைக்கும் காரணம் இந்த ஒன்றுக்குமே உதவாக்கரை கம்யூனிஸ்டுகள் தான், வேறு எதுவுமே கிடையாது. அதை தவிர வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இனிமேல் வரக்கூடிய இதில் மழை, இப்போ நம்ம அடுத்து சென்னையில் மழை ப மிதக்கும், சென்னை மிதக்கும். சென்னையில் இந்த வாட்டி வந்து கடந்த முறை வந்து வேளச்சேரி பகுதி மிதந்துச்சு. அதுக்கு முந்தின வாட்டி வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின்காருக்கு அந்த குளத்தூர் தொகுதியே தண்ணியில் மிதந்துச்சு. இந்த வாட்டி எங்கே மிதக்க போகணும்னு தெரியல. எங்கேயாவது மிதக்கும், மிதந்த பிறகு தான் தெரியும் அங்கே வந்து அடைப்பெடுக்கலை, சாக்கடையில் அடைப்பெடுக்கலை, கழிவு நீர் மழை நீர் வடிகால் குழாய்களில் அடைப்பு எடுக்கலை, மண் முட்டி போச்சுது. இதெல்லாம் என்னமோ அப்புறம் தான் தெரியும். நம்ம தான் அதை பார்க்க வேண்டியது இருக்கும். நமக்கு நாமே ஏதாவது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் மழை பெய்யும் போது எந்த பகுதியில் போய் தங்கலாங்கிறத நம்ம இப்பவுமே முடிவு பண்ணி வச்சுட்டு நம்மளை நாம் பாதுகாக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.